ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியோட வரலாறு என்ன, வைகுண்ட ஏகாதசி ஏன் முக்கியமாக கொண்டாடுறோம், இந்த வைகுண்ட ஏகாதசியை எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதும், இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி நம்ம இதெல்லாம் பற்றி ஏன் ஸ்ரீரங்கத்தில் இந்த நாட்களில் விசேஷமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியான விஷயங்களெல்லாம் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாதம் கொண்டாடப்படும் ரொம்ப முக்கியமான திருவிழா. குறிப்பாக வைணவர்கள்னால வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் இந்த நாளில் விஷ்ணு பகவானோட பரமபதமான வைகுண்டத்தின் வாயில் திறக்கப்படுவதனால இது சிறப்பாக கருதப்படுதுங்க. வைகுண்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு விஷ்ணுவோட இருப்பிடம்னு பொருளுங்க. வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாளுங்க. இந்த நாளில் வைணவர்களை தாம் வழிபாடும் திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் அன்று திறக்கப்படுவதால் அதை சிறப்பாக கருதுறாங்க. திருமங்கையாழ்வார் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார். ஏகாதசி அப்படின்னு சொல்லுக்கு 11ஆம் தினம்னு பொருள். ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மனம் 1 ஆகிய 11ஐயும் பெருமாளோட ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளோட ஒன்றிருப்பதே உண்மையான உபவாசம். இத்தகைய பெருமைக்குரிய மார்கழி மாதத்துல தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறுதுங்க. ஆண்டு முழுவதுமே அடைத்து வைத்திருக்கும் கதவு வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படுகிறதுங்க. சொர்க்கவாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும், செல்வ வளம் பெருகுங்க. அந்த மாதிரி 2025 வைகுண்ட ஏகாதசி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் வரக்கூடிய அதே போல் ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருகிறதுங்க. ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி திதிக்கு தான் வைகுண்ட ஏகாதசின்னு பெயர். 2025ஆம் ஆண்டில் 2 வைகுண்ட ஏகாதசி வருதுங்க. முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இது கிருத்திகை நட்சத்திரத்தில் வரதுனால கூடுதல் விசேஷமாக நினைக்கிறோம். இரண்டாவது வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 31ஆம் தேதி வருதுங்க.
இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியோட வரலாறை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, விஷ்ணு பகவான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவருடைய இரு காதிலிருந்து மது கைடபர் அப்படின்னு இரு அசுரர்கள் தோன்றினாங்களாம். அந்த இருவரும் தேவர்களை ரொம்ப துன்புறுத்தியும் வந்தாங்களாம். இந்த அசுர சகோதரர்களை அடக்க விஷ்ணு பகவான் ஒருவரே அப்படிங்கிற முடிவில் தேவர்கள் முறையிட பெருமாள் அசுர சகோதரர்களோட போர் புரிஞ்சாராம். விஷ்ணுவுக்கிட்ட அசுர சகோதரர்கள் சரணடைஞ்சாங்க. பகவானே, தங்களோட சக்தியினால உருவான எங்களுக்கு நீங்கள் தான் கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டு வைகுண்டத்துல பெருமாளோட இருக்கும் பாக்கியத்தை பெற்றாங்களாம். இந்த அசுர சகோதரர்கள் தங்களைப் போல பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும்னு எண்ணி பெருமாள் கிட்ட வேண்டினாங்களாம். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் அவர்கள் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் அசுர சகோதரர்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுதாமா. அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமா நடைபெறுமா. இந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம கண்டு மகிழ்ந்தா பொன்னும் பொருளும் சேரும்னு செல்வாக்கும் உயரும்னு சொல்லுவாங்க. 16 பேர்களும் சொந்தக்காரரான விஷ்ணுவை பெருமாள் என்று அழைக்கிறோம். பெருமாளை வழிபட்டால் நமக்கு 16 விதமான பேறுகளும் வந்து சேரும் என்பதை அனுபவத்தில் காணலாம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க இயலாதவங்க மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் மட்டுமாவது விரதம் மேற்கொள்ள வேண்டுவதுங்கிறது சிறப்பான பலன் தரும். 3 கோடி ஏகாதசிகளின் விரதம் இருந்த பலனை தரக்கூடிய 80 நாள் வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசின்னு அழைக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு மறுபிறப்பே இல்லை என்றும் பக்தர்கள் நினைக்கிறாங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால வைகுண்டத்திற்கே வழி கிடைக்கும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்கு. சரி, இந்த வைகுண்ட ஏகாதசியோட முக்கியத்துவம் அப்படி என்ன கேட்டிங்கன்னா, திருப்பதி, ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பல கோவில்களில் வைகுண்ட ஏகாதசியை போது சொர்க்கவாசல் திறக்கப்படுவது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதன் மூலம் பக்தர்கள் சொர்க்கத்தை அடைவது போன்ற அனுபவத்தை பெறுவாங்க. இந்த நாளில் பக்தர்கள் உணவு உண்ணாமல் இருந்து விரதம் இருப்பாங்க. இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு மோட்சம் கிடைக்குங்கிற நம்பிக்கை. விரதம் இருக்கிறதுனால பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும். இறைவனை நினைத்து மன ஒருமைப்பாட்டுடன் இருப்பதால் மன அமைதி கிடைக்கும். இந்த நாளில் பக்தி பாடல்கள் பாடி இறைவனை வழிபடுவாங்க.
சரி, இப்படிப்பட்ட ஒரு நல்ல நல்ல நாளில் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு நாள் உணவு உண்ணாமல் இருக்கிறது வழக்கம். ஆனால் பழங்கள், பால் இதெல்லாம் எடுத்துக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயண மந்திரம் போன்ற மந்திரங்களை ஜெபிப்பது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபடலாம். வைகுண்ட ஏகாதசி விரத பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருந்தால் பெருமாளின் அருளும் சுக்கிரனோட அருளும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் விரைவில் கைகூடும். வேலை வாய்ப்பில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம் பெருமாளுடன் பரமபத வாசலை கடந்து சென்று வழிபடுவாங்க. சரிங்க, இந்த ஸ்ரீரங்க வைகுண்ட ஏகாதசியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் ஆண்டு முழுவதும் எத்தனையோ சிறப்பு வைபவங்கள் நடந்தாலும் வெகு விமர்சையான விசேஷமாக நடத்தப்படுவது இந்த வைகுண்ட ஏகாதசி விழாதாங்க. மற்ற கோவில்களில் இல்லாத சிறப்பாக ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் வெகு விமர்சையாக நடத்தப்படுது. இந்த உற்சவத்தில் தினமுமே ஒவ்வொரு அலங்காரத்தில் உற்சவ மூர்த்தியான நம் பெருமான் வலம் வருவதை பார்ப்பதற்கே கண்கோடி வேணுங்க. அப்பொழுது பக்தர்களோட கரகோஷத்தோட கோவிந்தா கோவிந்தான்னு முழக்கத்தோட நம் பெருமான் மிக அழகாக காட்சி தந்தார். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோவில் தான் பூலோக வைகுண்டம்னு அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் வந்து திருமால் அவதாரங்களில் ரொம்பவுமே வந்து சக்தி வாய்ந்தவராக கருதப்படுறாரு. பெரும்பாலான கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் விழாவாக கொண்டாடப்படும் போது ஸ்ரீரங்கத்தில் 21 நாட்கள் கொண்டாடப்படுவது சிறப்புங்க. இந்த 21 நாட்கள் பகல் 10 மற்றும் ரா 10 அப்படின்னு 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரத்தில் பெருமாள் இருப்பார். இந்த விழாவில் முக்கிய நிகழ்வு சொர்க்கவாசல் திறப்புங்க. இந்த நாளில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெருமாளை தரிசிப்பாங்க. உலகோட பல்வேறு பகுதியில் பக்தர்கள் இங்கே கூடுவாங்க. பல சிறப்புகள் பெற்ற வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை மனதார வழிபட்டு நிறைவான அருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.